Hi, welcome to Sherin's Kitchen. இன்றைக்கி நம்ம ஷெரின்ஸ் கிச்சனில் அருமையான ஒரு kalan biryani தான் பண்ண போகிறோம். kalan biryani பண்ணுறதுக்கு நம்ம பிரியாணி மசாலா சேர்க்காம வேறு ஒரு மசாலா போட்டு தான் இன்றைக்கி பிரியாணி பண்ண போகிறோம். வாங்க அந்த பிரியாணி எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு நான் வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுமே ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ரெண்டு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பிரிஞ்சி இலை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுமே அடுத்ததாக ஒரு பெரிய வெங்காயம். பாருங்கள், வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இதில் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கின உடனே கொஞ்சம் புதினா மல்லித்தழையும் சேர்த்துக்கலாம். அதிகம் வேணால் ரெண்டு சேர்த்து சும்மா ஒரு கையளவுக்கு. கூடவே ஒரு தக்காளியும் சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுருவோம். தக்காளி வதங்கினதுமே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்க்குறேன். கூட ரெண்டு ஸ்பூன் தயிர், கால் ஸ்பூன் மிளகாத்தூள். அது கொஞ்சம் கலருக்காக மிளகாத்தூள் சேர்க்குறேன். காரம் உங்களுக்கு பார்த்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு பாக்கெட் காளான். பிரியாணி பண்ணுறோம் அப்படின்னா கொஞ்சம் பெரிய சைஸாக இந்த மாதிரி வெட்டிக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக வெட்டிங்கன்னா காளான் வந்து ரொம்ப குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் ஓரளவுக்கு பெருசாகவே வெட்டிக்கோங்க. இது கூடவே ஒரு கால் லெமன் எடுத்து புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சிட்டு கொஞ்சம் நல்லா அந்த காளான் வந்து தண்ணி விட்டு வரட்டும். காளான் பாருங்கள் நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த படியில் தான் அரிசி சேர்த்தோம், அதில் தண்ணியும் சேர்த்துக்கலாம். ஒரு படி அரிசிக்கு ஒன்றரை படி தண்ணி சேர்த்துருக்கேன். கொதிக்கட்டும், அரிசி போட்டுக்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் நம்ம அரிசி போட்டுடலாம். நான் வந்து இப்போ தண்ணி அளந்த அதே பாத்திரத்தில் ஒரு படி பாஸ்மதி வந்து அரை மணி நேரமாக ஊற வச்சுருந்தேன். அதை தான் இப்போ சேர்த்துக்க போகிறேன். அடுத்து தேவையான உப்பு சேர்த்துடலாம். உப்பெல்லாம் சரி பார்த்துட்டு குக்கர் மூடி போட்டுடலாம். ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். அருமையான ஒரு kalan biryani வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ஆஃபீஸ்க்கு, அப்புறம் ஸ்கூலுக்கு, காலேஜு, அப்புறமா வீட்டில் மதியம் லஞ்சுக்கு, இல்லை டின்னருக்கு, எதுக்கு வேணாலும் நீங்கள் இந்த பிரியாணி வந்து பண்ணிக்கலாம். பாஸ்மதி அரிசி வச்சு தான் நான் இன்றைக்கி வந்து பண்ணியிருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நான் வந்து பிரியாணி மசாலுக்கு பதில் மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். நான் வந்து நம்ம வீட்டில் அரைச்ச மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எந்த மட்டன் மசாலா இன்ஸ்டண்ட்டாக வாங்கினாலும் சரி, எங்கே வாங்கினாலும் சரி, அந்த மசாலாவை ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க, ரொம்ப அருமையாக இருக்கும்.
kalan biryaniக்கு மட்டும் இல்லை, மற்ற வெஜிடபிள் பிரியாணி எது செஞ்சாலுமே இந்த மாதிரி ஒரு கொஞ்சம் ஸ்பூன் சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி மசாலா இல்லையே நம்ம எப்படி செய்கிறது அப்படின்னு யோசிக்கவே நீங்கள் தேவையே கிடையாது. இந்த மாதிரி மசாலா இருந்தால் நீங்கள் பிரியாணி தாராளமாக யூஸ் பண்ணி செய்யலாம். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஏன்னா நல்லா இருக்குமா அப்படின்லாம் யோசிக்கணுன்றதே இல்லை, ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் இந்த மட்டன் மசாலா நான் செஞ்சுருக்க மட்டன் மசாலா வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து வர்ற வீடியோவில் நான் வந்து எப்படி செஞ்சேன் அப்படிங்கிற வீடியோவை உங்களுக்கு வந்து நான் காட்டுறேன். இதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் மட்டன் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன், அது வந்து வீடியோவாக நான் பண்ணலை. இதுக்கப்புறமா அந்த ஒரு வீடியோவாக எடுத்து நான் உங்களுக்கும் எப்படியெல்லாம் மசாலா அரைச்சேன் அப்படிங்கிறத உங்ககிட்ட காட்டுறேன். அவ்வளோதான், இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். கண்டிப்பாக இதே போல் மட்டன் மசாலா வச்சு நீங்கள் வந்து அருமையாக ஒரு பிரியாணி வந்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.